நான் முதல்ல சொன்னேன், குருவை பொறுத்த வரைக்கும் மீனராசி பற்றி எப்பவுமே கவலைப்பட வேண்டாம். குரு வந்து தனுசுக்கும் மீனத்துக்கும் அவரது அதிதேவதை. இருந்தாலும் இப்ப மீனராசிக்கு குரு சரியில்லை தான். அதிசாரம் அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும். இந்த அதிசார பயிற்சி அப்படின்னா இப்ப இருக்கிற குரு நாலாம் இடத்துல இருக்கார், அர்த்தாஷ்டமம்னு பேர்.
ம்.
நாலாம் இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவார்னா இடமாற்றம், வேலை மாற்றம், அலைச்சல், துன்பம், துயரம், வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டா இருக்கிறது, இந்த பக்கம் வரும் அந்த பக்கம் போகும். அதே மாதிரி அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள், உடல் நலக்கேடு, இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார்.
ம்.
அது போக சுயமான சம்பாத்தியத்துல அவங்க வீடு வாங்கக்கூடிய ஒரு நேரம். குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏற்கனவே குழந்தைகள் இருந்தால் அவங்க மூலமா ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது அஞ்சாம் இடத்துல குரு வந்தால் இதெல்லாம் பண்ணும்.
SRI VARAHI TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல சிவஸ்ரீ ஜோதிட சிரோன்மணி சரவணமாணிக்க சிவாச்சாரியார் நம்ம கூட இருக்காங்க. சோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. எங்களுடைய ஸ்ரீ வராகி டிவி தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள்.
மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதி அதிசார பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை?
மீனராசி அப்படின்னு எடுத்துட்டால் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள்.
ம்.
நான் முதல்ல சொன்னேன், குருவை பொறுத்த வரைக்கும் மீனராசி பற்றி எப்பவுமே கவலைப்பட வேண்டாம்.
ம்.
குரு வந்து தனுசுக்கும் மீனத்துக்கும் அவரது அதிதேவதை.
ம்.
இருந்தாலும் இப்போ மீனராசிக்கு குரு சரியில்லை தான். இந்த அதிசாரம் அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும்.
ம். ஓகே.
இப்போ இருக்கு மீனராசிங்கும் பொழுது பொதுவாக அவங்க எதுலேயுமே சிக்க மாட்டாங்க. மீன் எப்படி கழுவுற மீன் நழுவுற மீன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லாமே செய்வாங்க, ஆனால் எதுலேயும் போய் மாட்டிக்காமல் தப்பிச்சு வந்துடுவாங்க.
ஆமா. ம். ம்.
அந்த மாதிரி அமைப்புடையவர்கள், ஆன்மீக நாட்டங்கள் உடையவர்கள், இறை இறை வழிபாடு, தியானம், தபம், ஜபம். ஏன்னா குருவனுடைய ஆதிபத்தியத்தில் வர்றதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு இயற்கையாகவே இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அவங்களுடைய இந்த அதிசார பயிற்சி அப்படின்னா இப்போ இருக்கிற குரு நாலாம் இடத்துல இருக்கார், அர்த்தாஷ்டமம்னு பேர்.
ம்.
நாலாம் இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவார்னா இடமாற்றம், வேலை மாற்றம், அலைச்சல், துன்பம், துயரம், வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கிறது, இந்த பக்கம் வரும் அந்த பக்கம் போகும்.
ம்.
அதே மாதிரி அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள், உடல் நலக்கேடு, இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார்.
ம். ம்.
இப்போ ஐந்தாம் இடத்துக்கு ராசிநாதன் அதிசாரத்தில் வரும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீக சொத்துக்கள்ல லாபம், தகப்பனார் வழி சொத்துக்கள், அதில் ஏதாவது வில்லங்கம் விவகாரங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் வெற்றி பெற்று நமக்கு சாதகமாக சம்பாரிச்சுக்கிறது.
ம். ஓகே. ம்.
ஒரே வீட்டிலேயே ஒரு நாலஞ்சு அண்ணா தம்பிக்கு இருக்காங்க, அப்பா சம்பாரிச்ச சொத்து இருக்குது, பிரிக்கலைன்னா எல்லாம் உட்காந்து பேசி அவங்கவுங்க ஷேர்லாம் பிரித்து நமக்கு தேவையானதை கேட்டு வாங்கிக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும்.
ம்.
இது ஒரு பக்கம்.
ம்.
அது போக சுயமான சம்பாத்தியத்தில் அவங்க வீடு வாங்கக்கூடிய ஒரு நேரம்.
ம்.
இவர் சொல்கிறாரு நம்மள்ட்ட இல்லையே எப்படி பண்ணுவோம்னு நினைக்கலாம்.
ம்.
நேரங்காலம் வந்தால் தானாக அது நடக்கும். எல்லாரும் ஃபுல் அமௌண்ட் வச்சுன்னு யாரும் வீடும் வாங்குறதில்ல, இடமும் வாங்குறதில்ல.
ஆமா.
ஏதோ ஒன்று அட்வான்ஸ் பண்ணுறோம், அடுத்தது தானாக நடந்துகிட்டே இருக்கும்.
ம்.
பகவான் இருக்கான்னு பார்த்துப்பான்னு இறங்குனா ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சா தான் அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியும்.
ம்.
முதல் ஸ்டெப்புக்கே யோசனை பண்ணிட்டு இருந்ததுன்னா எப்போவுமே போகவே முடியாது.
கண்டிப்பா.
புரிஞ்சுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு நேரம் அப்படிங்கிறது மீனராசிக்கு வந்துச்சு.
ம்.
அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அதனால சுய சம்பாத்தியத்தில் அவங்க வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம்.
ம்.
இந்த மாதிரி அமைப்புகள், அசையாத சொத்துக்கள் வாங்குறது, வாரிசுகளால் சந்தோஷம், தன்னுடைய குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும்.
ம். ம்.
ஏற்கனவே குழந்தைகள் இருந்தால் அவங்க மூலமா ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது அஞ்சாம் இடத்துல குரு வந்தால் இதெல்லாம் பண்ணும்.
ம்.
மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டாகும்.
ம்.
திருமண பிராப்தி அப்படிங்கிறது உண்டாகும்.
ம்.
பொதுவாக ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கடகராசியா இருக்கிறதுனால அவங்களும் வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் ஏற்படும்.
ம்.
பொதுவாக மீனராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே இந்த ஒரு இரண்டு மூணு மாத காலங்கள்ல அந்த அதிசாரத்துல குரு பகவான் இவங்க அவருடைய ராசிநாதனா இருக்கிறதுனால அவருக்கு தெரியும் இந்த டைம்ல என்ன தேவை, அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க.
ம்.
ஏன்னா சனி ஜென்மச்சனியா இருக்கு மீனத்துக்கு, அதை நல்லா எடுத்துக்கணும்.
ம். ம்.
சனி பகவான் மீனத்துல தான் இருக்கார்.
ஓகே.
இப்போ ஜென்மச்சனி அப்படிங்கும் பொழுது சனி கெடுக்கக்கூடிய நூற்றுக்கு நூறு சதவீதத்துல முதல்ல கை வைக்கிறதே ஜென்மச்சனி தான்.
ம்.
ஜென்மச்சனியில வந்து ஒருத்தன் வந்து உருப்பிட்டதா எந்திரிச்சு நின்னதா வந்து சரித்திரமே கிடையாது.
ம்.
அப்படி கஷ்டப்பட்டு இருக்காருங்கிறது குருவுக்கு தெரியும். அப்போ நாம கை தூக்கி விடணும் அப்படின்னு அஞ்சாம் இடத்துக்கு வந்து குரு பகவான் என்னென்ன நன்மைகளை செய்யணுமோ அது அத்தனையுமே இந்த அதிசாரத்துல செஞ்சிருவார். அதனால கவலைப்பட வேண்டியதில்லை.
ம்.
மீனராசியை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவிகிதமே சிறப்பாக இருக்கு, கவலைப்பட வேண்டாம்.
ம்.
குரு பயிற்சி இருந்தாலும் விநாயகர் வழிபாடு பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சொல்லுங்க.
சார், வர அக்டோபர் பதினெட்டு குரு அதிசார பெயர்ச்சி ஆகுது இல்லையா?
ம் ஆமாம்.
சோ குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார்.
பொதுவாக குரு அப்படின்னாலே நவக்கிரகங்களில் முதன்மையான ஒரு கிரகம்.
ம்.
அதாவது ஒரு நவக்கிரகம் அப்படின்னாலே, கிரகங்கள் அப்படின்னாலே இந்த கோள்களை குறிக்கக்கூடியது.
ம். ம்.
கிரகம் அப்படின்னா வீடு, நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும். அதான் கிரகப்பிரவேசம்னா வீட்டுக்குள்ளே நுழையிறோம்னு அர்த்தம்.
ம். ஓகே.
கிரகம் அப்படின்னா சில பேர் கிரகப்பிரவேசம் போடுவோம், அப்படி போடக்கூடாது, அது தப்பு.
போடக்கூடாது. ம்.
கிரகங்கள்லாம் உள்ளவரதான் அர்த்தம்.
ம்.
அப்போது இந்த கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும்.
ம். ம்.
அந்த ஒம்பது கிரகங்களை தான் நவக்கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இந்த ஒம்பது கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டே இருக்கும், ஒரே இடத்துலயே இருக்காது. நல்லா முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அது போயிட்டு வந்துட்டு காலம் பூரா சுற்றிகிட்டே இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் பெயர்ச்சின்னு பேர்.
ம்.
கோச்சாரம்னு சொல்லுவாங்க. கோன்னா கிரகம், சாரம்னா பெயர்ச்சி.
ம்.
அப்போ அந்த ஒம்பது கிரகங்களுக்கு கால அளவுகள் இருக்கும். ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும் அப்படிங்கிற அளவு இருக்கும்.
ம். ம். ஓகே. ம்.
அப்படி பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை ஒரு ராசிக்கு செய்கிறது அப்படிங்கிறது நாலு கிரகங்கள்.
ம்.
அதில் முதல்ல சனி பகவான் தான் ஹையஸ்ட், ரெண்டரை வருஷம் ராசி இருக்கார்.
ம்.
அப்புறம் ராகு கேது ஒன்றரை வருஷம், அதுக்கப்புறம் குரு பகவான் ஒரு வருஷம். இவங்க நாலு பேர் தான் வருஷ கணக்கில் இருக்குது. மற்றதெல்லாம் சூரியன் ஒரு மாதம், சந்திரன் வெறும் ரெண்டரை நாள் மட்டும்தான் இருப்பார், பயிற்சி ஆயிருப்பார்.
ம். ம்.
செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதம். இதெல்லாம் மாசக்கணக்கில் இருக்கிறதுனால இது அதிகமாக யாரும் மென்ஷன் பண்ணுறதில்ல, கொண்டாடுறதில்ல.
ம். ஓகே.
எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதுதான் கோவிலாக இருக்கட்டும், நம்மளை மாதிரி இதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணுவாங்க.
ஆமா, தெரியும். ம்.
இந்த பயிற்சி அப்படிங்கிறது குரு பகவானை பற்றி பேசுகிறதுக்காக சொல்கிறேன். குரு பயிற்சி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது.
ம்.
இப்போ பயிற்சியே இப்போ மூணு மாதம் ஆச்சு, ஏப்ரல் மாதம் ஆச்சு.
ஆமா. ம்.
இப்போ இதில் நீங்கள் கேட்குறது அப்படிங்கிறது அதிசாரம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க.
ம்.
பயிற்சியாகி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் இருக்காரு. இப்போ அதிசாரம் அப்படிங்கும் பொழுது இந்த மிதுன ராசியிலிருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேகமாக ஓவர் ஸ்பீடில் அடுத்த ராசிக்கு போயிடுது.
ம். ஓகே.
இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குமில்ல எல்லாத்துக்குமே ஒரு ஜேர்னி. இப்போ திருப்பதி போகிறோம்னா இப்போ நான் இந்த கீழே இறங்குறதுக்கு பதினெட்டு கிலோமீட்டர், கீழே வர்றதுக்கு நாற்பது நிமிஷம் அங்கே வந்து மினிமம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம வேகமாக வந்தோம்னா பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம்.
ம்.
பட் ஆனால் நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிட்டு அப்புறம் தான் வர முடியும்.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்தால் மூணு மாதத்துக்கு மறுபடியும் போயிட்டு வர முடியாது, பர்மிட் கொடுக்க மாட்டாங்க அந்த ஸ்பீட் கண்ட்ரோலுக்காக.
ஓகே.
அப்போ அந்த அதிசாரம் அப்படிங்கும் பொழுது குரு பகவான் வேக வேகமான கதியில் அடுத்த ராசிக்குள்ளே போய் உட்காந்து நீங்கள் கேட்டீங்க இந்த அந்த டேட்ல இருந்து இருபத்தி ரெண்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது வரைக்கும் அதிசாரமாக கடகத்துக்கு போகிறார்.
ம். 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 ஓகே.
மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார்.
ம். ம். ம்.
அப்படி போகும்பொழுது என்ன ஆகுன்னா கடகத்தில் தான் குரு இருக்கார், பயிற்சி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்க முடியும்.
ம். ம்.
அப்போ குரு பயிற்சி ஆன மாதிரி தான்.
ம்.
அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்ணுவார்னா ரிட்டர்ன் போகிறதுக்கு ஒரு பேர் இருக்குது அதே ராசி, அதே பேர் அதுக்கு பேர் வக்கரம் அப்படிம்பாங்க.
ஓகே. ம்.
குரு வக்கரம் அப்படின்னா திரும்பி போகிறது, அதிசாரம்னா ஸ்பீடாக அதே இடத்துக்கு வர்றது.
ம். ம்.
இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் பலாபலன்கள் கொஞ்சம் மாறுபடும், வேறுபடும்.
ம்.
இந்த பன்னெண்டு ராசிக்குமே எடுக்கணும்னால் இப்போ கடகத்தில் குரு இருந்தால் என்ன பலன் உண்டோ அதைத்தான் மற்ற நல்ல நல்ல பலன்களை கெடுதலாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு இருக்கக்கூடிய ராசிகள் இப்போ வந்து உண்மையான குரு பயிற்சியில் கெடுதல் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ம். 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 ஆமா.
அதிசாரத்தில் போகும் பொழுது நன்மை அப்படிங்கிறது ரெண்டு மாசத்துல இவங்களுக்கு நடக்கும்.
ம். ம்.
அதுதான் அந்த அதிசார பலன்கள் அப்படிங்கிறது சொல்றது.
ம். நிச்சயமாங்க சார். இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க இருக்கு, எதுலெல்லாம் கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் போன்ற நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.